Hello friends, welcome back K P S channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக கிரக ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த மாதம் மட்டும் கிடையாது, பன்னிரெண்டு மாதங்களுமே ஏதாவது ஒரு வகையில் ஆன்மீக ரீதியாக சிறப்பாக இருக்கும், இல்லைன்னா கிரக ரீதியாக இருக்கும். அந்த வகையில் இப்போ பிப்ரவரி மாதத்தில் ஒரு சிறப்பான நாளானது வர இருக்கு. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியுடைய பதினைந்தாம் நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் மாசியுடைய மூன்றாம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி வருது. ஸோ ஒவ்வொரு மாதம் தானே சிவராத்திரி வருது, இப்போ வரக்கூடிய சிவராத்திரி என்ன சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா பெரிய சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் சிவராத்திரி வருவதை விட இந்த மாசி சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து சிவன் கோவில்களையும் விடிய விடிய நான்கு கால பூஜைகள் சிவபெருமானுக்கு நடைபெறும். இந்த நாளே ஒரு அற்புதமான பாசிட்டிவான நாள் என்று சொல்லலாம். இந்த நாளில் கிரகங்களால் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல யோகங்கள் உருவாகும். அதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சிவராத்திரியிலிருந்து தலையெழுத்து மாறும். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நடக்காத என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்களாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெற முடியும். இந்த மகா சிவராத்திரி வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் என்று சொல்லலாம். ஸோ ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவே விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சக ராசிக்காரங்க விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் புதன் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த மகா சிவராத்திரியில அமைஞ்சிருக்கு. இந்த சிவராத்திரியில கிரகநிலைகள் இப்படி அமைந்திருக்குல்ல, இதனோட அடிப்படையிலிருந்து தான் உங்களுக்கான பலன்களே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த மகா சிவராத்திரியிலிருந்து எந்த காரியத்தையும் அவசரமும் படபடப்பும் இல்லாமல் செயல்படணும். அப்பதான் எதிர்பாராத செலவுகளுக்கு வாங்கிய கடன்களால் மனசங்கடம் ஆளானாலும் உங்கள் நாணயமான குணத்தினால் சமாளித்து விட்டு வெற்றி பெற முடியும். அப்புறம் அடிக்கடி மனசோர்வு ஏற்பட்டாலும் உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு மெயினாக வேண்டும். நீங்கள் துன்பமான தருணத்தில் கூட மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தினீங்கன்னா உங்கள் மனதை உற்சாகப்படுத்தி கொள்ளலாம். அதோடு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமோடு இருந்தீங்கன்னா தந்தை வழி உறவினர்கள் மறைமுக தொல்லைகள் இதெல்லாம் கொடுக்கறது நீங்கோ. உங்கள் பொறுமையான குணத்தினால் சமாளித்து விட இது ஒன்றுதான் வழி. சகோதர சகோதரி வழிகளில் ஒத்துழைப்போ உதவிகளும் கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். புதிய பதவி கிடைக்கலாம். சிலர் கட்டளை இடுகின்ற பதவி கிடைக்க பெறுவது கண்டிப்பாக இருக்கு. எதிர்பார்த்த பண உயர்வு கூட உங்கள் உத்தியோகத்தில் கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு புது முதலீடுகளை இந்த டைம் தவிர்க்கணும். தொழில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் வந்து சேரும். நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். பெண்களுக்கு கூட தன்னம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. மிகவும் பொறுமையாக பாடங்கள் படிப்பது சிறந்தது. இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்டிவாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறுவது உறுதி. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு மகா சிவராத்திரியிலிருந்து பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். வாங்க அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு மகா சிவராத்திரியிலிருந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் நட்சத்திரத்துக்கு சீரான நிலை காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காம போகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை தரும். அதனால அந்த மாதிரி நீங்க செயல்படணும். அதுக்கப்புறம் அனுசம்ல பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சிவராத்திரியிலிருந்து அரசியல்வாதிகள் பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவ மாணவிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியமாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வமானது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளுடைய கருத்து அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவது நன்மை தரும். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம். அப்புறம் கேட்டயத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு மகா சிவராத்திரிலிருந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு எதிர்ப்புகள் நீங்கும், தைரிய கூடும், பணவரவு ஆக்சுவலி திருப்தி தரும். எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்தீங்கன்னா முடிக்க முடியும். பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும். மாணவர்கள் பாடங்கள் படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். ஸோ எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த ஒரு மகா சிவராத்திரியுடைய பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போதான் உங்களுக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். வாங்க, அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்யணும்னு, இரவு கண் விழிக்கணும்னு. இப்படி செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் கர்ம வினைகள் தீரும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி சிவ வழிபாடு மட்டுமே இந்த நாளுக்கு சொந்தமானது என்று கேட்டால் கிடையாது. இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாத அமாவாசையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. உங்கள் குடும்பத்திற்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக தேவை என்றால் இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்தை கட்டாய வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முறையிலெல்லாம் இந்த தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சரி, குலதெய்வ வழிபாடு செய்கிறத வந்து வாங்க இப்போ பார்ப்பீங்க. முதல் வழிபாடாக மானசீகமாக மனதார குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி பூஜையில விளக்கேற்றி, குலதெய்வமான நீதான் எங்களுடைய குடும்பத்தை காத்தருள வேண்டும், குலதெய்வம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கி அருளாசி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தாலே குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேர் குடும்பத்தில் குலதெய்வ கோபம், குலதெய்வ சாபம், குலதெய்வ வீட்டில் இல்லை, குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியல, தடையாக இருக்கிறது, வீட்டில் சுபகாரிய தடை என்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாத மகா சிவராத்திரி அன்னைக்கு இல்லை அடுத்த நாள் வரக்கூடிய மாசி அமாவாசை நாள் அன்னைக்கு உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு செல்ல வேண்டும். உங்கள் குடும்பத்தோடு செல்லலாம். இன்ஃபேக்ட் உங்களுடைய அங்காளி பங்காளிகளை கூட்டிக் கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு செல்வது இன்னும் இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்தபடியாக குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு என்ன சிறப்போ அதை வாங்கி தானமாக கொடுங்க. அம்பாள் என்றால் புடவை, ஆண் தெய்வமாக இருந்தால் அங்கவஸ்திரம், அல்லது சில தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அது போல் ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த பொருட்களை அந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து பலனை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சொந்த ஊரில் இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, குலதெய்வ கோவிலுக்கு செல்வது சிரமம் என்றால் உங்களுடைய குலதெய்வ பேர்லேயே உங்கள் ஊருக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு பழனி முருகன் உங்கள் குலதெய்வம் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று பழனி முருகனுக்கே ஒரு செவ்வரளி பூ வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்து உங்கள் குடும்ப பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். இது போல ஒரு வழிபாட்டு முறையை இந்த தினம் உங்களுக்கு சொல்லப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு பணம் அனுப்ப முடியும். அங்கே தெரிந்தவர் சொந்தக்காரங்கள் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு பணம் அனுப்பி வைத்தால் ஏதாவது பொருளை அவர் வாங்கி கொடுப்பார்கள் என்றாலும் அதுபடி குலதெய்வ கோவிலுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொண்டு சேர்க்கலாம். இதுவும் ஒரு வழி. இதையெல்லாம் தாண்டி இந்த நாளில் சிவ வழிபாடும் செய்யலாம். அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பரிகாரம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் ரெண்டையுமே தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனும் இந்த தாள்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.